PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நடிகர்கள் கட்சி ஆரம்பித்து அதில் டாப் 10 ஹீரோவில் பார்த்தீங்கன்னா அரசியலில் யார் முதலிடத்தில் இருக்கிறாங்க தான் இந்த வீடியோ நம்ம குறிப்பாக பார்க்க போகிறோம். பொதுவாக நடிகர்கள் அரசியல் களத்தில் இறங்கி வெற்றி யார் பெற்றார் என்பது, அதில் முதலிடத்தில் எந்த நடிகர்கள் இருக்கார் என்று தரவரிசை பட்டியலை நம்ம பார்த்துடலாம். டாப் 10 நடிகர்களில் பொதுவாக லாஸ்ட் இடத்துல இருக்கிற பார்க்க போகும் நடிகர் தான் தமிழக வெற்றி கழகம் தளபதி விஜய் அவர்கள். 2024ஆம் ஆண்டு தன்னோட கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. பொதுவாக எந்த ஒரு எலெக்ஷன்லையும் இன்னும் வெற்றி பெறலை. குறிப்பாக இந்த திரையத்தை பொறுத்த வரைக்குமே நம்ம லாஸ்ட் இடத்த வச்சிருக்கிறதுக்கு காரணம் அதனால தான். தமிழக வெற்றி கழகம் நல்ல ஒரு சிறந்த நடிகர், இவரை போல நடிக்க முடியாது. சினிமா மார்க்கெட்டில் ரொம்ப உச்சத்தில் இருந்தவர். குறிப்பாக 2024ஆம் ஆண்டு அரசியல் களத்தை ஒன்று தொடங்கியிருக்கிறாரு. தன்னோட கட்சி கொடியையும் ஆரம்பித்து தமிழக வெற்றி கழகம் என்ற பெயர் சூட்டி மிக அருமையாக தன்னோட கட்சியை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். சிறப்பான சில விஷயங்களையும் செய்து தன்னோட ரசிகர் மன்றங்களை கட்சியாக மாற்றிக்கொண்டார். பொதுவாக 2026 இவரோட கட்சி நிலவரங்கள் என்னவென்று தான் நமக்கு தெரியும். அப்போ தான் இவரோட டாப் கவுண்டிங்கில் கொடுக்கலாம். அதனால தான் தமிழக வெற்றி கழக என்ற கட்சியை நம்ம டாப் லாஸ்ட்டில் கொடுத்துருக்கோம். பொதுவாக தளபதி விஜய் அவங்களோட கட்சி. அடுத்த நடிகராக நடிகர் பாக்கியராஜ், மிக சிறந்த ஒரு நடிகர், குணச்சித்திர நடிகர், பல நடிப்புகளின் திறமை வாய்ந்தவர், நிறைய சினிமா துறையில டாப் கொடுத்துருக்கிறாரு. ஒரு சூப்பரான நடிகர்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு திறமை வாய்ந்த ஒரு நடிகர் கே பாக்கியராஜ் அவர்கள் 1989 எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை தொடங்கினார். ஏன்னா எம்ஜிஆரின் தத்துப்பிள்ளை போல இவரை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு கட்சியை தொடங்கி அந்த கட்சியை ஆரம்பித்து ரசிகரை வச்சு சில விஷயங்கள்லாம் இது பண்ணார். குறிப்பாக அதற்கடுத்து அந்த கட்சியை விட்டு அப்படியே போயிட்டார். பொதுவாக பார்த்தீங்கன்னா இவர் ஏடிஎம்கேல மற்ற எல்லாத்துக்கும் ஆதரவு தெரிவிப்பார். மற்றபடி பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல தன்னோட கட்சி ரீதியாகவும் தன்னோட பணிகளை பற்றியும் எந்த இடத்துலையும் தவறாக பேசினது கிடையாது. ஒரு நல்ல மனிதன். பொதுவாக பொறுத்த வரைக்குமே கே பாக்கியராஜ் எப்படி திரைப்படங்களை நகைச்சுவையாக பேசக்கூடிய ஒரு அருமையான ஒரு நடிகரோ அதே போலவே இருந்தார். 1987 எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை தொடங்கிட்டு அதுக்கு பிறகு அப்படியே விட்டுட்டாரு. அதுக்கடுத்து அவரோட தனியாக சினிமா துறையில் தன்னோட பயணத்தை தொடங்கிட்டாரு. அடுத்த நடிகராக டி ராஜேந்திரன் அவர்கள். இவர்களை பொறுத்த வரைக்கும் சினிமாவில் ஒரு சூப்பரான ஒரு நடிகர், திறமை வாய்ந்த ஒரு இசையமைப்பாளர் கூட. அந்த அளவுக்கு தன்னோட அரசியல் காலத்தில் பார்த்தீங்கன்னா முதல் முதலில் கால் எடுத்து வைத்ததை பார்த்தீங்கன்னா 1991 தாயக மறுமலர்ச்சி கழகம் என்ற ஒரு கட்சியை தொடங்கினார். அந்த கட்சியை ஆரம்பத்தில் இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்துகிட்டே இருந்தார். அப்படியே கொண்டு வந்துகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தன்னோட ரசிகர்களை சந்திப்பது, சில விஷயங்களை பண்ணுறது, அப்படி எல்லா விஷயத்தையும் போயிட்டே இருந்தார். ஆனால் கட்சியை ஒரு நிலைப்பாட்டுகளாக வச்சுக்கல. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா லட்சிய திமுக என்று சொல்லி 2004 தொடங்கினாரு. அதே மாதிரி லட்சிய திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லி ஒன்று தொடங்கினார். அந்த மாதிரி 2-3 கட்சிகளை தொடங்கி டி ராஜேந்திரன் அவர்கள் அப்படியே பாதியில் விட்டுட்டாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவரோட ரசிகர்கள் எல்லா இடத்துக்கும் வருவாங்க. ஆனால் ஒரு நல்ல நடிகர் தான், பேச்சாற்றல் கொண்ட ஒரு பேச்சு திறமை கொண்ட டி ராஜேந்திரன் அவர்கள். அதுக்கடுத்து அந்த கட்சியை அப்படியே விட்டு விலகி போயிருந்தார். அடுத்ததாக கருணாஸ், நடிப்பின் நாயகன் சொல்லுவாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி நடிகர். இவரை பொறுத்த வரைக்குமே சினிமாவில் ஒரு அடிமட்டமாக இருந்து வந்தவர் தான். குறிப்பாக இவர் 2015 பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மையார் கூட தான் இருந்தாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்க இறந்த பிறகு பார்த்தீங்கன்னா கட்சியை அப்படியே பிரித்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் புலிப்படை என்ற கட்சி தேவர் சமுதாயத்தை வச்சு ஒரு கட்சியை ஆரம்பித்தார். தனியாக பிரித்து வந்து அதில் எம்எல்ஏ இருந்து சில விஷயங்கள்லாம் அவங்க ஊர்களுக்கு பண்ணிக்கிட்டு இருந்தார். பொதுவாக இவர் நடிப்பில் இருந்தாலும் பொதுவாக அந்த கட்சி ரீதியாக பார்த்தீங்கன்னா இவர் தான் வளர்ந்து போயிருக்காரு தவிர மக்களுக்கு வளர்ச்சியாக என்ன பண்ணியிருக்காருன்னு தெரியல. குறிப்பாக முக்குலத்தோர் சமூகத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு ஏற்பாடுகள் இருந்தது. ஆனால் அவங்களுக்கு என்ன வேணுமோ அவங்களுக்கு சில திட்டங்களை செய்து கொடுத்தாரு. படத்தில் ஒவ்வொரு இதுலையும் காமெடி வாசனங்களாக இருக்கட்டும், மற்ற எல்லா விஷயங்களும் செய்து கொடுத்திருந்தாலும் படத்தில் நடிக்கிற அளவுக்கு அரசியல் அவரால் சரித்திரமாக வர முடியல. ஓரளவு அடிமட்டமாக ஆகி தான் அப்படியே சரிந்து கொண்டு வந்தார். அடுத்த எலெக்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா நிற்க ஆரம்பித்தார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தோல்வியை சந்திச்சார். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சில சில இடங்கள்ல தோல்விகளை தான் விழும். அது நடிகர்களுக்கு, எல்லா நடிகர்களுக்குமே பொருந்தும். பொதுவாக அடுத்ததாக பார்க்கும்போது நம்ம பார்க்க போகிற நடிகர் தான் நவரச நாயகன் கார்த்திக். நவரச நாயகன் கார்த்திக் அவர்களை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு நடிகன். படம்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படங்கள்லாம் நிறைய கொடுத்துருக்காரு. சிறந்த ஒரு நடிகர்னு சொல்லலாம். இவர் ஆரம்பித்த கட்சியை பார்த்தீங்கன்னா 2011 நாடாளும் மக்கள் கட்சி என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்தார். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 2011 மனித உரிமை காக்கும் கட்சின்னு சொல்லி ஒரு கட்சியை ஆரம்பித்தார். பொதுவாக பார்த்தீங்கன்னா 2011 ஆரம்பித்து 2014 2-3 கட்சிகளை ஆரம்பித்தார். கரெக்டாக அந்த கட்சியை நேர்பாடாக கொண்டு போகலாம். ஆனால் இவருக்கு இருக்க படைகளை பொறுத்த வரைக்கும் தேவர் சமுதாயம் இவர் ஒரு பணியாக நின்னார்னா இவர் பக்கம் நிற்பாங்க, இவர் நாட்டோட முதலமைச்சராக கூட ஆகலாம். அந்த அளவுக்கு இவர்கிட்ட ஒரு பக்கபலமான ரசிகர் படம் ஒரு கம்யூனிட்டியே இருக்குது. ஆனால் இவர் கரெக்டாக வழி நடத்தாமல் அந்த கட்சியை அப்படியே விட்டு சில இதில் மாறி மாறி போயிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து ஏடிஎம்கில் போயிட்டு ஆதரவு தெரிவிக்கிறேன்னு சொல்லி போயிட்டாரு. அந்த மாதிரி ஒரு திறமை வாய்ந்த ஒரு நடிகர் தான் நம்ம நவரச நாயகன். இவரும் அப்படியே ஆதரவை விட்டுட்டாரு. அடுத்த நடிகராக நம்ம பார்க்க போகும் நடிகர் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். இவர் 1988ஆம் ஆண்டு ஒரு கட்சியை தொடங்கியிருக்கிறாரு. அந்த கட்சியை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா மற்ற நடிகரோட கம்பேர் பண்ணும்போது அந்த கட்சி தமிழக முன்னேற்ற கழகம் என்ற ஒரு முன்னணி ஒரு கட்சியை உருவாக்கினார். பொதுவாக பார்த்தீங்கன்னா தமிழக முன்னேற்ற முன்னணி கழகம்னு ஒரு கட்சியை தொடங்கின நடிகர் திலகம் அவர்களை பொறுத்த வரைக்குமே அதுலேருந்து பிரிஞ்சு தனியாக வந்து எம்ஜிஆர் கூட இருந்து தனியாக பிரிஞ்சு தன்னோட ரசிகர்கள் பட்டாளத்தை வச்சு பெருசாக பண்ணார். அப்படின்னா அதிக ரசிகர் பட்டாளங்கள் கொண்ட நடிகர் திலகம் அவர்கள் தான். ஆனால் அந்த கட்சியை கொண்டு போய் கரெக்டான முறையில் கொண்டாரு. அந்த தொகுதியில் ஒன்றும் ஜெயிக்க முடியல. இவர் தோல்வியை தான் சந்தித்தார். நடிப்பில் எந்த அளவுக்கு திறமை, நடிப்பு அரக்கனாக இருந்தால் கூட அந்த மக்களை பொறுத்த வரைக்கும் ரசிகர்களை ஏமாற்றங்களை தான். ஆனால் தன்னோட ரசிகர்களுக்கு தேவையான உதவி திட்டங்களை, சாப்பாடு, அந்த மாதிரி நிறைய விஷயங்களை உதவிகளை செய்து கொடுக்க ஒரு நல்ல மனுஷன் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான மனுஷன் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். ஒரு சிறப்பும் ஒரு பண்பும் வாய்ந்த நல்ல நடிகர். ஆனால் இவரால் கூட அந்த கட்சியில முன்னேறி வர முடியல, அப்படியே நின்று போச்சு. அடுத்த நடிகராக SSR Rajendran அவர்கள். சினிமா துறையில் ஒரு டாப் 10 நடிகர்களே பார்த்தீங்கன்னா இவரும் எம்ஜிஆர், சிவாஜி அப்படி அந்த காலகட்டத்தில் ஒரு ஹிட்டு கொடுத்தவர். இவரும் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. 1984 எம்ஜிஆர் SSR கழகம்னு சொல்லி ஒரு கட்சி ஆரம்பிச்சார். எம்ஜிஆர் SSR கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சு அந்த கட்சியை பார்த்தீங்கன்னா சரியாக ஒன்றும் வழி நடத்த முடியல. சில விஷயங்களை இது பண்ணி அந்த கட்சியை சரியான ஒரு முன்னேற்றத்துக்கு கொண்டு போக முடியல. அந்த கட்சியும் ஒரு தோல்வியை தான் சந்திச்சு. அந்த அளவுக்கு ரசிகர்களை சந்திச்சு பேசுறதுக்கு இவருக்குன்னு ஒரு டீம் இருந்திருந்தாலும் அந்த சமயத்தில் இவரால் சரியாக வெற்றி பெற முடியல, தோல்வியை சந்திச்சார் 1984. அதை விட்டு அப்படியே விலகி அப்படியே உட்காந்துட்டாப்ல. அடுத்த இடத்துல நம்ம பார்க்க போவோம் தான் அண்ணன் சீமான் அவர்கள். சீமான் அவர்களை பொறுத்த வரைக்குமே பொதுவாக 2010 நான் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சியை புலி கோட்பாடுகளாக எடுக்கப்பட்ட அந்த கட்சியை தொடங்கினார். அந்த கட்சி வெற்றிகரமாக ஒரு இடத்துல எம்எல்ஏ 2 இடத்துலலாம் செவிச்சாங்க. இவரை பொறுத்த வரைக்கும் பல இடத்துல தோல்வி சந்திச்சிட்டாரு. ஆனால் ஒரு நல்ல திறமை வாய்ந்த ஒரு நடிகர்களே பார்த்தீங்கன்னா இவரும் நல்ல ஒரு பேச்சாற்றல் கொண்ட ஒரு சிறந்த நடிகர். இவர் சில வார்த்தைகளை தப்பு தப்பாக பட்டு பட்டுன்னு பேசுகிறார். அதனால தான் இல்லைன்னா மீடியாக்கள் சில இவர்களை வீழ்த்திட்டாங்க. இல்லைன்னா இவரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்போசிட் கட்சியாக தான் வந்திருப்பார். அந்த அளவுக்கு தமிழகத்தில் நான் தமிழன் கட்சி மீது அதிக பண்பாடு கொண்ட ஒரு நடிகர்களே பார்த்தீங்கன்னா இவர் ஒரு சிறந்த நடிகர் சீமான் அவர்கள். பல இடங்களில் வெற்றியும் தோல்வியும் கண்டிருந்தாலும் இந்த கட்சியும் ஒரு கோட்பாடாக தான் இருந்து கொண்டிருக்கு கட்டுக்கோப்பாக. அடுத்த நடிகராக சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சமத்துவ மக்கள் கட்சி என்ற 2007 தொடங்கியிருக்காரு. பொதுவாக இந்த கட்சியை ஆரம்பித்து இவரை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் ஒரு ஒரு கட்சியாக இருந்துட்டு ஏடிஎம்கில் இருந்து தென்காசி தொகுதியில் எம்எல்ஏ ஆகி அங்கே செவிச்சார். அதுக்கடுத்து நாங்குநேரில் நின்று தோத்துட்டார். அதில் தொடர்ந்து பிஜேபியில் ஒவ்வொரு கட்சியை வழி நடத்தும் பார்த்தீங்கன்னா இவரோட கட்சிகளை இவரோட ரசிகர்களை வச்சு ஒரு ஒரு இடத்துல இந்த கட்சி இருக்குது. இருந்தாலும் இந்த இடத்த இவ்வளோ 3 இடத்துல கொடுத்துருக்குன்னு சொல்லிங்க. இவரோட கட்சி மீட்டிங் எந்த பணிகளாக இருந்தாலும் சிறப்பாக சென்றுவார். ஆள் கட்டுமுட்டமாக இருந்திருந்தாலும் தன்னோட ரசிகர்கள் டாப் 10 கொடுத்திருந்தாலும் பொதுவாக தன்னோட படங்கு வாய்ப்புகள் தவிர படத்தில் வேற நடிப்பில் வேறம்பாங்க. அது மாதிரி நிஜத்தில் வேற மாதிரி இருப்பார். ஒவ்வொரு கேரக்டரும் ஒரு மாதிரி தென்காசி தொகுதியில செவிச்சு அந்த இடத்துல ஒன்று ரெண்டு இடத்துல ஒன்று ரெண்டு செஞ்சிருக்கிறாரு. மற்றபடி இவர் அந்த கட்சி அந்த அளவுக்கு ஒன்றும் சொல்ல முடியாது. ஒரு இவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4வது இடத்துல நம்ம கொடுத்துருக்கோம் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் கட்சியை. அடுத்ததாக உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் மக்கள் நீதி மய்யம் என்ற கட்சியை 2018 தொடங்கினார். பொதுவாக அந்த கட்சி வெற்றி பெறல இருந்தாலும் அவரை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு எம்பியா இருக்கார். அதனால அவரை பொறுத்த வரைக்கும் 3வது இடத்துல நம்ம உலகநாயகன் கமலஹாசன் அவர்களோட கட்சியை கொடுத்துருக்கோம். இருந்தாலும் கட்சி ரீதியாக எல்லா இடத்துக்கும் போகிறாரு, எல்லா இடத்தையும் சந்திக்கிறாரு, ஒரு நல்ல ஒரு குணமாக போயிட்டு இருக்காரு. அடுத்ததாக 2வது இடத்துல பார்க்க போகும் நடிகர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இவர் 2005 தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற ஒரு கட்சியை மதுரையில பெரிய பிரம்மாண்டமாக தன்னோட கட்சியை அறிவித்து தன்னோட கட்சியை தொடங்கினார். நடிப்புல எந்த அளவுக்கு நன்மைகளை செஞ்சு வந்தாரோ அதே போல தன்னோட கொள்கையிலையும் சிறப்பாக செஞ்சு வந்து தன்னோட கட்சிகளையும் சரி விருதாச்சலம் தொகுதியில எம்எல்ஏ ஆகி அங்கிருந்து பார்த்தீங்கன்னா பல மக்களுக்கு நன்மையை செய்து கிட்டத்தட்ட இவர் பார்த்தீங்கன்னா 2015 அந்த வருடம் 2011 2015 பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவராக நின்னார். ஒரு ஜாம்பவனாக நடிகர்களே பார்த்தீங்கன்னா எல்லாரும் பின்வாங்கினாங்க. இவருக்கு முன்ன நடிக்க வந்தவர்களாக இருக்கும், பின்ன நடிக்க வந்தவர்களாக இருக்கும், அரசியல் களத்தில் வேற மாதிரி இருந்தாலும் 2வது இடத்துல தன்னோட கட்சியை தக்க வச்சுக்கிட்டாரு. இப்பவும் பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிகளோட கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நடிகர்களை பொறுத்த வரைக்கும் இவரை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஆளுமையாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கட்சியை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சி தலைவராக பயணித்த ஒரு சிறந்த தலைவர்களை இவரும் தன்னோட எதிர்கட்சி தலைவராக இன்றும் சூப்பராக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அடுத்ததாக முதலிடத்துல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இவரை பொறுத்த வரைக்கும் 1972 அதிமுக என்ற ஒரு கட்சியை தொடங்கி அதுக்கு முன்ன இருந்தே தொடங்கிட்டாரு. இருந்தாலும் இவரோட ஒரு ஜாம்பவனாக 2 முறை முதலமைச்சராக இருந்து 2-3 முறை முதலமைச்சராக இருந்து சூப்பராக ஒரு வென்ற அரசியல் களத்திலே நடிகர்களையும் ஒரு சிறந்த நடிகராக விளங்கிய ஒரே நடிகர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் மட்டும்தான். எந்த ஒரு நடிகனாலும் இனி முதலமைச்சர் ஆக முடியாது, அது புரட்சி தலைவர் அவரால் மட்டும்தான் ஆக முடியும். அந்த அளவுக்கு தன்னோட வரலாறு பேசாத அளவுக்கு சரித்திர நாயகனாக மிகப்பெரிய ஒரு நாயகனாக வென்ற ஒரே நடிகர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். அவரோட கட்சி தான் அதிமுக. அந்த கட்சி தான் இன்றும் ஆளுமையாக கொண்டு இருக்கிறது. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு கட்சியை உருவாக்கிட்டு போயிருக்கிறாரு.
டாப் 1ல பார்த்தீங்கன்னா இந்த நடிகர்கள் தான் கொடுக்க முடியும். அது புரட்சி தலைவர் அதிமுக கட்சி தான் மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் கட்சி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நடிகர்கள் கட்சி ஆரம்பித்த டாப் 10 நடிகர்களை பார்த்தோம். இதில் முதலிடம் எதை கொடுக்கலாம்னு சொல்லி குறிப்பாக கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கமெண்ட் பாக்ஸில் முதலிடம் ரெண்டாவது இடம் எதுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக நிறைய நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு தரமாக கட்சியை வழிநடத்தி கொண்டு போன புரட்சி தலைவர் எம்ஜிஆர், கேப்டன் விஜயகாந்த், அப்படி குறிப்பாக 4-5 நடிகர்கள் தான். மற்றபடி எல்லாமே டப்புன்னு ஆகிப்போச்சு.